இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கிராமங்களில் மாட்டுப் பொங்கல் எப்படி கொண்டாடப்படுது அப்படிங்கிறது தான். வாங்க பார்க்கலாம். மாட்டுப் பொங்கல் அதுவுமா ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோன்னு பார்த்தீங்கன்னா, மாடெல்லாம் பிடிச்சிட்டு வந்துட்டு கட்டிட்டு கழுவ ஆரம்பிச்சிருவோம். கழுவுறது வந்து வெயில் அடிக்கும் போது, நல்லா வெயில் அடிக்கும் போது தான் கழுவுவோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற டைமில் கழுவுனா அதுக்கு வந்து குளிரும், காய்ச்சலும் வந்துடும். அதனால் வெயில் அடிக்கிற டைமில் தான் வந்து நாங்கள் வந்து மாட்டை வந்து கழுவுவோம். நல்லா வந்து கழுவுறதுக்காக பைப்பை ஃபிட் பண்ணி நானும் வந்து மாட்டு மேலே தண்ணி அடித்து நல்லா கழுவ ஆரம்பிச்சிட்டேன். தேய்க்கும் போது நாங்கள் வந்து தேங்காய் நார் யூஸ் பண்ணுவோம். இப்போ ப்ரஷ் இருந்ததுனால ப்ரஷ்ஷை வச்சு நல்லா தேய்க்க ஆரம்பிச்சிட்டேன். மாடு வந்து எப்படி கழுவுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து தண்ணி அடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஷாம்பு இல்லைன்னா சோப்பை வந்து தண்ணியோடு கலந்துக்கிட்டு அதை வந்து நல்லா ஊற்றி வந்து நல்லா வந்து நல்லா தேய்ச்சோம்னா அதில் இருக்க அழுக்கு எல்லாமே வந்து போக ஆரம்பிச்சிரும். அதை ஊற்றி ஊற்றி நல்லா தேய்ச்சோம் அப்படின்னாவே முக்கால்வாசி அழுக்கு வந்து காலியாயிரும். அப்படி தான் நானும் தேய்ச்சேன். தேய்ச்சிக்கிட்டு இருக்கும்போது காலில் தான் அதிகமாக வந்து அழுக்கு இருக்கும். ஏன்னா அதில் தான் சாணியில் படுக்கும். தேய்க்கும் போது பார்த்து தேய் உதச்சிட போகுதுன்னாங்க. நானும் சிரிச்சுக்கிட்டே வந்து தேய்க்க ஆரம்பித்தேன். மாட்டு பொங்கல் வந்துருச்சு அப்படின்னா சின்ன வயசில் நாங்கள்லாம் என்ன பண்ணுவோன்னா, போட்டி போட்டுக்கிட்டு நான் என்னோடய சகோதரிகளோடு போய்ட்டு நாங்கள்லாம் வந்து என்ன பண்ணுவோன்னா, புல்லு அறுத்துக்கிட்டு வருவோம். ஆளுக்கு ஒரு மாடு கழுவுறதுன்னு வந்து போட்டி போட்டு கழுவிட்டுருப்போம். பெருசானா நம்ம எப்படிலாம் கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வச்சுருந்தோம். ஆனால் பெருசான வாட்டிக்கு தான் தெரியுது, தனியாக தான் கழுவணும், தனியாக தான் கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சரி அந்த ஞாபகங்களோடு நானும் வந்து இன்னொரு மாடை வந்து கழுவ ஆரம்பித்தேன். இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் இது மாதிரி ஏதாவது சைல்டுஹுட் மெமரிஸ் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மாடை கழுவும் போது ஒரு ட்ரிக் இருக்குது. சின்ன வயசில் என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில மாடெலாம் வந்து சாணியிலே படுக்காது. அந்த மாதிரி மாட்டை வந்து நான் செலக்ட் பண்ணி எடுத்து வச்சுட்டு நான் கழுவ ஆரம்பிப்பேன். அப்போ தான் நான் சீக்கிரமாக கழுவ முடியும். அதனால் அப்படி கழுவுவேன். இப்போ இந்த கன்றுக்குட்டி இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து அவ்வளோக்கா சாணியிலே படுக்காது. சின்ன வயசில் இருந்தால் இதை தான் செலக்ட் பண்ணியிருப்பேன். இதில் தான் வந்து கழுவிருப்பேன், சீக்கிரமாக கழுவிருப்பேன். ஆனால் இப்போ எல்லாத்தையும் நம்ம தான் கழுவ வேண்டிய நிலமை. அதனால் கழுவியாச்சு. கழுவி முடிச்சுட்டு குங்குமம் வைக்க ஆரம்பித்தேன். குங்குமம் பார்த்திங்கன்னா இப்போ தான் இப்படிலாம் வந்து தண்ணியை கலக்கி வந்து வாட்டர் கேனில் அடியில் வச்சு வைக்கிறோம். சின்ன வயசுலாம் என்ன பண்ணுவோன்னா, கையால் குங்குமத்தை அள்ளி அள்ளி அப்படியே வந்து பூச ஆரம்பிச்சிருவோம். மாட்டுக்கு பொங்கலா இல்லை எங்களுக்கு பொங்கலானே தெரியாது. அது மாதிரி மாட்டுக்கு பூசிட்டு எங்களுக்கு பூசிட்டு ஜாலியாக வந்து விளையாடுவோம். அந்த ஒரு மெமரிஸே வந்து ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்கும். கொண்டாட்டம் அப்படின்னா என்னென்னு விளக்கம் தெரியாமலே கொண்டாடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு குழந்தை பருவமாக தான் இருக்கும். இப்பயும் பொங்கல் கொண்டாடுறோம், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் எப்படி கொண்டாடுறோம், பொங்கல் வந்துருச்சேன்னு கொண்டாடுறோம். ஆனால் சின்ன வயசுல இருந்தால் பொங்கல் எப்படா வரும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணியிருந்து கொண்டாடுவோம். இதோட ஃபீலிங் கண்டிப்பாக ஹாப்பி பர்த்டே மாடு அப்படின்னு சொல்லி மாட்டோட காதில் சொன்ன நைன்டி கிட்ஸுக்கும் இயர்லி டூ கே கிட்ஸுக்கும் கண்டிப்பாக இந்த ஃபீலிங் புரியும்னு நினைக்கிறேன். குங்குமம் வச்சு முடிச்சுட்டு சாமி கும்பிடும்போது மாட்டுக்கு வந்து பச்சை தீவனத்தட்டை போடணும் அப்படின்றதுக்காக தீவனத்தட்டை அறுக்க வந்துட்டேன். தீவனத்தட்டை அறுக்கும் போது கொஞ்சம் பார்த்து அறுக்கணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கையை வந்து அந்த தட்டை வந்து கிழிச்சிரும் பிளேடுக்கிற மாதிரி. அதனால் கொஞ்சம் பார்த்து அறுக்கணும். தீவனத்தட்டெலாம் ஒரு வழியாக எல்லாத்தையும் அறுத்து வச்சுட்டேன். மாட்டுக்கு வந்து அறுத்து வச்சுட்டேன். அறுத்து முடிச்சுட்டு என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்றதுக்காக வேப்பிலை வெட்ட வந்துட்டேன்.
வேப்பிலை எதுக்காக வெட்டுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரும்போடு சேர்த்து வச்சு கட்டுறதுக்கு. அதுக்கப்புறமா பொங்கப்பூவும் இந்த வேப்ப இலையும் வச்சு நம்ம வந்து மாலை கட்டி மாட்டுக்கு போடுவோம். அதுக்காக தான் வந்து இந்த வேப்ப இலையை வந்து வெட்டுறோம். வேப்ப இலையை வெட்டிட்டு அதுக்கப்புறமா குளிச்சுட்டு மாலை கட்ட ஆரம்பிச்சிட்டேன். மாலை எப்படி கட்டுவோம் அப்படின்னா மூணு வேப்ப கொழுந்து அதுக்கப்புறமா ஒரு பொங்க பூவை வச்சு மாலை கட்டுவோம். மாட்டுக்கு மொத்தம் மூணு மாடு இருந்துச்சு. மூணுக்கும் வந்து மாலையை கட்டி முடிச்சிட்டேன். மாலையை கட்டி முடித்த வாட்டிக்கு பொங்கலுக்கு வந்து அம்மா பொங்கல் வச்சாங்க. சக்கரை பொங்கல், வெண்பொங்கல் வச்சாங்க.
அப்பா வந்து சாமி கும்பிட்றதுக்கு தேவையான ஏற்பாடெலாம் செஞ்சாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாணி இருக்கு இல்லையா, அதில் வந்து உருண்டை பிடிச்சி மொத்தம் அப்படியே தொட்டி மாதிரி கட்டுவாங்க. இது தொட்டி கட்டுறதுன்னு சொல்லுவோம். அந்த சாணி உருண்டையை பிடிச்சி மேலே வந்து அருகம்புல் சொருவுவோம். மொத்தம் அஞ்சு குழி வச்சுருந்தாங்க. அதில் அஞ்சாவது இதில் வந்து பிள்ளையார் வந்து மஞ்சளில் பிடிச்சி வைப்போம். அதை வச்சுட்டு சாமி கும்பிட்றதுக்கு இலைய போட்டு சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். சாமி கும்பிட்றது அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெண்பொங்கல், சக்கரை பொங்கல் இது இருக்கு இல்லையா, அதை எடுத்து வந்து மாட்டுக்கு வந்து ஊட்டுவோம். அப்படி ஊட்டும் போது வந்து பொங்கலோ பொங்கல் போலியோ போலியோ அப்படி சொல்லி வந்து ஊட்டுவோம். இதை இசையோடு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு தட்டில் குச்சை வச்சு தட்டிக்கிட்டே அதை சொல்லுவோம். இதோடு வந்து மாட்டுப்பொங்கல் வந்து நிறைவடைஞ்சிரும். மாட்டுப்பொங்கல் எப்படி கொண்டாடப்படுது அப்படின்றத இந்த காணொலியில் பார்த்துருப்போம். இது மாதிரி வீடியோக்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்கள். யாராவது தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். நன்றி.